அண்ணாமலை அவர்கள் தான் மோடியோட எப்பவுமே 100% உண்மையான விசுவாசி அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த தருணத்துல அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. எப்படி Deepika அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்ல அப்படின்னீங்கன்னா, ஆக்கப்பூர்வமா ஒரு விஸ்வரூபமா இவர் தான்ப்பா உண்மையான தொண்டர், இவர் தான்ப்பா உண்மையான ஒரு பக்தர் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு ஆதாரமா ஒண்ணு இருக்கணும்ல, அந்த ஈவெண்ட் இன்னைக்கு சூப்பரா இருக்க போது மிஸ் பண்ணாதீங்க. லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS என்ன Deepika. மோடி அவர்கள் அண்ணாமலை இவங்க ரெண்டு பேருடைய ஒரு லைஃப் காம்பினேஷன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இவங்க காம்பினேஷன் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. மோடி அண்ணாமலை இவங்களோட ரிலேஷன்ஷிப் பார்க்கும்போது கன்ஃபார்மா மோடி அவர்கள் மாதிரி பிஎம் சீட்ல சீக்கிரமா கூடிய விரைவில் அண்ணாமலையும் உட்காருவாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஹோப் எனக்கு இருக்கு. நீங்களும் அப்படிதான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அண்ணாமலை ஆஸ் பிஎம் சீக்கிரமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எவ்வளவு பேர் அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். உடுப்பி அப்படிங்கிற இந்த ஒரு பிளேஸ்க்கு ஃபங்க்ஷன் ஒண்ணு நடக்குதுங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு மோடி அவர்கள் வருகை அப்படிங்கிறது கொடுக்குறாரு. ஸோ இந்த இடத்துக்கு மோடிஜி போயிருக்கிறாருல, இதுவே ஒரு பெரிய விஷயமா புகழாரமா அங்க இருந்த ஐயர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அங்க இருக்கிற குருஜிகள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க. இதுதான் வந்து இந்த வீடியோனுடைய முழுசா நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவா புரியும். அண்ணாமலை இவர் எப்படி வந்து எதனால ரொம்ப லவ் பண்றாரு, மோடி அவர்கள் தான் என்னுடைய படை தலைவர், அவருடைய படை வீரனா அந்த மாதிரிலாம் நான் இருப்பேன் அப்படின்லாம் சொல்லி எப்பவுமே ரொம்ப பெருமையா சொல்லுவாருல்ல. இந்த தருணம் அப்படி நீங்க பாத்தீங்க கேட்டீங்கன்னா நீங்களும் ஆமால அப்படின்னு சொல்லி அப்சல்யூட்டா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுல மடாதிபதி அப்படிங்கிற இந்த சுவாமிகள்லாம் என்ன பண்றாங்க, ஒரு பெரிய அளவுல ஒரு பூஜை அப்படிங்கிறது பண்றாங்க. இங்க வந்து கீதை இருக்கு இல்லையா, இதை பாராயணம் செய்யறதுக்காக கிட்டத்தட்ட 1,00,000 நபர்கள் ஒரே இடங்கள்ல கூடி எல்லாரும் சேர்ந்து பாராயணம் அப்படிங்கறது பண்றாங்க. இதுதான் அந்த ஃபங்க்ஷன், அந்த ஈவெண்ட் அப்படிங்கிறது. இது கூட சேர்த்து புட்டெக்ஸ் மடம், பிரியாயம், தீர்த்த மண்டபம் அப்படிங்கிற இந்த ஒரு பிளேசஸையும் திறந்து வைக்கணும் அப்படிங்கிறதுனால ரெண்டு வேலையும் ஒன்னா முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களுடைய பயணம் அப்படிங்கிறது உடுப்பி அப்படிங்கிற இந்த பிளேஸை நோக்கி போகுது. ஓகேவா, இதுதான் வந்து குட்டியான ஒரு ஸ்டோரிங்க. மத்வாச்சாரியர் வந்து எப்பவுமே பொதுவா அர்ஜுனரை இந்திரன் அப்படின்னு சொல்லி தான் குறிப்பிடுவாராம். அர்ஜுனர் அப்படின்னு சொல்றது அந்த ரன் அண்ட் லாஸ்ட் வருது இல்லையா, இதே மாதிரி வார்த்தை நரேந்திரன் அப்படிங்கிறதையும் வருது. சோ நரேந்திர மோடி அவர்களை நரேந்திரன் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த ரன் அப்படிங்கிற வார்த்தை பின்னாடி வருது அப்படின்னா அவர்களையும் அர்ஜுனன் அப்படின்னு தான் குறிப்பிடுவாங்க. சோ இந்த இடத்துக்கு, அதாவது இங்க இப்போ பாராயணம் அப்படின்னு செய்துட்டு இருக்கிறாங்க இல்லையா, இது 14 வருடங்களுக்கு முன்பு நடந்திருக்கு, திரும்பவும் 14 வருஷத்துக்கு அப்புறமா தான் நடக்குது. இதை அவர் எப்படி குறிப்பிட்டு கம்பேரிட்டிவ்லி பேசுறாருன்னு பாருங்களேன். ஒரு 14 இயர்ஸ்க்கு முன்னாடி நரேந்திர மோடி அவர்கள் இந்த பிளேஸ்க்கு வந்திருந்தாரு. வந்து இந்த எல்லா பூர்த்தி செய்து ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியான பூஜை நிறைவு பெற்று போனாரு. அதே மாதிரி இந்த 14 வருடங்கள் கழித்து இப்போ திரும்பவும் அர்ஜுனனா எங்களுக்கு அவருடைய வருகை அப்படிங்கிறது அர்ஜுனனுடைய வருகை இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமிதமா சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி கரெக்டா நரேந்திர மோடி அவர்கள் எங்க போனாரு? இப்போ ராமர் கோவில் அயோத்தியால திறந்திருந்தாங்க இல்லையா, இந்த கொடியேற்றம் அப்படிங்கிற ஒரு விழா நடந்துச்சு இல்லையா. சோ அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம எப்படி வந்து காட்டுல அவ்வளோ வனவாசங்களை சந்திச்சு திரும்பவும் அவருடைய ராஜ்யத்தை பிடிக்கிறதுக்கு பல ஆண்டுகள் கழிச்சு நம்ம ராமர் அவர்கள் வந்தாரோ, அவர் ராமர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா விஷ்ணுவின் அவதாரம் இல்லையா? சோ அதுல கிருஷ்ணர் அவதாரம் அப்படிங்கிறதும் ஒன்று. இந்த மாதிரி இந்த கடவுள்களுடைய அவதாரங்கள் அப்படிங்கிறதுலதான் அர்ஜுனர் அப்படிங்கிற ஒரு பேரையும் சேர்த்து ரொம்ப ரொம்ப சிறப்பா மோடி அவர்களை அவ்வளவு புகழாரம் அப்படிங்கிறது கொடுக்குறாரு. உண்மையா அந்த நேரத்துல எல்லாரும் பார்த்துட்டு அப்பா எப்படி ஒரு அவர் வந்திருக்காரு, அவரை புகழணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இதை சொன்னாரான்னு கேட்டீங்கன்னா அதையும் தாண்டி புனிதமானதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வார்த்தைகள் அப்படிங்கிறதுல அந்த சுவாமி அவர்கள் ரொம்ப தெளிவா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை புகழாரம் அப்படிங்கறத சூட்டி கொண்டாடி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது கூட அவர் சொல்ற வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னா, எல்லா மடத்துலயுமே பரியாயம் அப்படிங்கிறது பொதுவா நடக்கும் தான். ஆனா இந்த மடத்துல இங்க நடக்கிறதுக்கான பேர் இந்திர பரியாயம் அப்படின்னு சொல்றாரு. சோ இவர் இப்பதான் அர்ஜுனர் அப்படிங்கிறாங்க, இந்திரர் அப்படிங்கிறாங்க, இந்த மாதிரி பல பெயர்களை வச்சு கூப்பிடும் நேரத்துல இப்போ நரேந்திர மோடி அவர்களை இந்திரனா அர்ஜுனனா நாங்க பார்வையா பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ இந்த பார்வை அப்படிங்கிறது என்னவா இருக்கு அப்படின்னா டோட்டலா இந்த பாராயணம் அப்படிங்கிறதும் அதற்கு அதுதாங்க பேரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அங்க இருக்கிற நபர்கள் எல்லாருமே வியப்பாயிடுறாங்க. ஐயோ, மோடி அவர்கள் எப்படி இவ்வளவு அளவுக்கு அட்மயர் பண்றாரு, இவ்வளவு அளவுக்கு இவ்வளவு சூப்பரா புகழாரம் அப்படிங்கறத செய்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத அட்மயர் பண்ணும் இந்த நேரத்துல இத்தனை வருடங்கள் கழிச்சு இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கிற விஸ்வ கீத பாரியாயம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இத்தனை வருட காலத்துல ஒரு ஒரு ஜோனும் என்ன ஆகுது அப்படின்னா ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு பரியாயமா இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்போதைக்கு கரண்ட் சினாரியோவா நடக்கிறது விஸ்வகீத பரியாயம் அண்ட் இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்துல நமக்கு தேவையான விஷயங்கள் நாட்டையும் வீட்டையும் மொத்த மக்களையும் காப்பாத்துற பொறுப்பு அப்படிங்கிறது நரேந்திர மோடி அவர்கள் கையில தான் இருக்கு. சோ அவர் வந்து நம்ம எல்லாரையும் காப்பாத்துவாரு, நம்ம அவரை காப்பாத்தணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவருக்காக நாங்க ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு இருக்கோம், அவருக்கு ஒரு பேர் அப்படிங்கறத நாங்க சூட்ட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரத விகாதா அப்படிங்கிற இந்த ஒரு பட்டம் அப்படிங்கிறதும் கொடுக்குறாங்க. இதற்கான மீனிங் என்ன அப்படின்னா வழிகாட்டுபவர் அப்படிங்கிற ஒரு பேரோட இந்த ஒரு பொசிஷன் அப்படிங்கறத கொடுக்குறாங்க. ரொம்ப சிறப்பா இதை வந்து என்ன பண்றாரு, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அண்ணாமலை உண்மையான ஒரு பக்தர், மோடி அவர்களுடைய பக்தர் நான் சொன்னேன்ல, இதற்கு இதுதாங்க சான்று. இது வந்து எவ்வளவோ பாஜகவினர் உள்ள இருக்காங்க, எவ்வளவோ பேர் லட்சக்கணக்குல கோடி கணக்குல இருக்காங்க. ஆனா யாரும் செய்யாத ஒரு விஷயம் அவருக்கு அங்க அவ்வளவு அளவுக்கு ஒரு புகழாரம் நடந்திருக்கு. இதை நீங்க கண்டிப்பா ஒரு ஒரு ஆளும் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தனது எக்ஸ் வலைதளத்துல அவர் பதிவிட்டிருக்காரு. இதை பார்க்கும் போது எல்லாருக்கும் எப்படி இருக்கு, அவ்வளவு ஒரு எந்துவா இருக்கு. அவரை வந்து நம்ம சார்பில் இருக்கிற ஒரு மனிதர் இல்லையா, நம்மளுக்காக அங்க நிக்கிறாரு, நம்ம எல்லாருக்காகவும் ஒரு பிரதிநிதியா அங்க இருக்காரு அப்படிங்கிற ஒரு கூஸ் பம்ப்ஸோட எல்லாரும் அவரை வந்து ரொம்ப பாராட்டுறாங்க. அண்ணாமலை அவர்கள் தான் எங்களுக்கு வழி காமிச்சிருக்காரு, அண்ணாமலை தான் காமிச்சாரு, அவருடைய வெற்றியை இவரு கொண்டாடுறாரு, இவருடைய வெற்றியை அவரு கொண்டாடுறாரு, இவர் தான்ப்பா உண்மையான ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்களுடைய கிரேட் அப்படிங்கிறது ஏறிக்கிட்டே போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
அடுத்ததா மோடி அவர்களுடைய பெருமையை சொல்லும் வகையில அண்ணாமலை குறிப்பிட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 128வது மனதின் குரல் அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்குங்க. இந்த நிகழ்ச்சியில மோடி அவர்கள் கலந்துக்கிறாரு. சோ அந்த இடத்துல நாட்டு மக்களின் பெருமையையும் தமிழ்நாட்டினுடைய பெருமையும் தமிழ்நாட்டு மக்களுடைய பெருமையும் அப்படிங்கிறத ஒரு பெரிய அளவுக்கு வந்து என்ன பண்றாரு மோடி அவர்கள் எக்ஸ்பிளைன் பண்றாரு. அண்ட் 4வது வருஷமா காசி தமிழ் சங்கமம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு விழா ரொம்ப சிறப்பா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பேர் ஒண்ணு வச்சு ரொம்ப அதிக அளவுல ரொம்ப ரொம்ப அழகா அதை வந்து பிரசன்டேஷன் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருக்காரு. இதுல தமிழ் கற்போம் என்பதை குறிப்பிட்ட பிரதமர் அவர் வந்து தமிழ் நம்ம எல்லாருமே கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணிட்டு தமிழ் கலாச்சாரம் உயர்வானது, தமிழ் மொழி உயர்வானது, தமிழர் இந்தியாவின் பெருமிதம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லயே இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே குறிப்பிட்டு சொல்றாரு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கும் ஒரு பெருமை தானே. தமிழர்களா இருக்கிற நம்ம எல்லாருக்குமே, தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர்களுக்கும் இந்தியாவின் ஒரு பாரத பிரதமர் அவர் நிறைய லாங்குவேஜஸ் அப்படிங்கறத ரொம்ப எடுத்துக்காட்டா சொல்லலாம். ஆனா அடுத்தடுத்த அடுத்தடுத்த கட்டமா இவர் வந்து தமிழ் லாங்குவேஜ் அப்படிங்கிறத ஒரு பிரசன்டேஷனாவோ அண்ட் வந்து அதை வந்து ரொம்ப உயர்வாகவோ மற்ற கண்ட்ரீஸ்லயும் மத்த மத்த இடங்கள்லயும் மத்த மத்த ஸ்டேட்ஸ்லயும் போயிட்டு அவர் பெருமையா பேசுறாரு அப்படிங்கும்போது உண்மையா நமக்கான ஒரு பெருமையா இருக்கும் இல்லையா? தமிழை வந்து நீங்க யாரும் கத்துக்க மாட்டீங்களா, ஹிந்தியை மட்டும் தான் நாங்க கத்துக்கணுமா அப்படின்னு சொல்லி நம்ம சைடே நிறைய பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது நடந்துச்சு. ஆனா தமிழ் கற்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 4வது ஆண்டா இதை நான் திறந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ இந்த டைம்ல நமது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நமது பிரதிநிதியா போய் அங்க நின்னு நாங்க தாங்க தமிழுக்கு நான் தாங்க பெரிய ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் அங்க நின்னாருன்னா அங்க இருக்கக்கூடிய பவரே வேறையா இருக்கும். ஆனா ஒன்றிய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் உருப்படாத அரசாங்கம் அப்படின்னு அவங்க அந்த கோஷத்தை மட்டும்தான் விட்டுட்டு இருக்காங்களே தவிர அடுத்த கட்டமா நம்ம தமிழ் வளர்ச்சி வெவ்வேறு இடங்கள்ல வளருது அப்படிங்கறத நம்ம எவ்வளவு ஒரு ஹாப்பியான ஒரு பார்வையா பார்க்கணும். அது அங்க நடக்கல அப்படிங்கிறது பலருக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும் சுச்சுவேஷன்ல. தமிழை தமிழ் மக்களை இவ்வளவு பெருமையா நீங்க தமிழ்ல பேசுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறத திரும்பவும் அண்ணாமலை அவர்கள் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. தமிழ் கற்கலாம் அப்படிங்கிறத காசி தமிழ் சங்கம் 4.0 அப்படிங்கிற ஒரு பேரோட என்ன பண்றாங்க, இதை வந்து ரொம்ப அழகா பிரசன்ட் பண்றாங்க. இது ஒரு பக்கம் அப்படின்னு வச்சுக்கிட்டா நெக்ஸ்ட் நேச்சுரல் ஃபார்மிங் பத்தியும் இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம், விவசாயிகளுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நிறைய விஷயங்களை முன்னெடுத்து அவர் பேசியிருக்காரு. அதை அண்ணாமலை அவர்கள் ரெப்ரசென்ட் பண்ணி மோடி அவர்கள் இதெல்லாம் செய்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கறத காமிக்கிறாரு. நாட்டு ரக மாடுகள் அப்படிங்கிறத நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முன்னெடுத்து வச்சிருக்கிற ஸ்டெப் லைக் குஜராத்லயும் அண்ட் இந்தியாக்குள்ள நாட்டு மாடுகள் அப்படிங்கிறது ஒரு அப்படியே ஸ்டாப் ஆயிடக்கூடாது, அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறதுனால அதை நீங்க எந்த அளவுக்கு அழகா பராமரிக்கிறீங்க, எந்த அளவுக்கு அதை பாத்துக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து இந்திய லெவல்ல நாங்க விருதுகள் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு விவசாயிகளை ரொம்ப ஊக்குவிக்கும் வகையில அவர் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை பெருமிதமா நிறைய பேர் சப்போர்ட்டிவாவும் பேசிட்டு இருக்காங்க. இந்த வகையில ஆர்கானிக் ஃபார்மிங் பத்தியும் நாடு அளவுல என்னென்னலாம் இயற்கை வளங்கள் இருக்கு, அதனுடைய பிரசன்டேஷன்ஸ் எப்படி இருக்கணும், நம்ம அதை செய்தா நம்மளுக்கான ஒரு ரெப்ரசன்டேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பல விஷயங்களை ஆர்கானிக் ஃபார்மிங் மூலமா, நேச்சுரல் ஃபார்மிங் மூலமா எங்களுக்கு நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க, அதுக்கும் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த 128வது மனதின் குரல் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது இல்லையா, இந்த இடத்துல இவர் பேசின எல்லாத்தையுமே அட்ரஸ் பண்ணி அண்ணாமலை thanks சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம். அண்ட் நம்மளும் அவங்களுக்கு thanks தான் சொல்லணும் போல. அடுத்ததான் சிவகங்கை மாவட்டத்துல திருப்பத்தூர் பக்கத்துல அரசு பேருந்து 2 மோதி 11 நபர்கள் கிட்டத்தட்ட உயிரிழந்திருக்காங்க இல்லையா. இது மிகவும் அதிர்ச்சியூட்டும் சம்பவமா இருக்கு. இந்த மாதிரி தொடர் விபத்துக்கள் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்கு. இது என்ன ஏது அப்படிங்கிறத ஆராய்ஞ்சி தீவிரமான நடவடிக்கை அப்படிங்கிறத தமிழக அரசாங்கம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலியுறுத்தல் நான் கொடுக்குறேன் அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் முன்னெடுத்திருக்காரு. இந்த மாதிரி முக்கியமான நிறைய சம்பவங்கள் அப்படிங்கிறது சோசியல் மீடியாஸ்குள்ள போயிட்டு இருக்கும் இந்த சுச்சுவேஷன்ல அண்ணாமலையை செலக்டிவா எடுத்து இதெல்லாம் அவர் செய்திருக்கிறாரு அப்படிங்கிறத நான் ரொம்ப விஷயமா சொல்லியிருக்கேன் இல்லையா. இதுல இவர் வந்து தமிழ் பெருமைகள் அவர் செய்யறாருன்னு சொல்லும் போது திராவிடர்கள் பயங்கரமா கொந்தளிக்கிறாங்க. நாங்க வந்து ஹிந்தி வேணாம், ஹிந்தி திணிப்புன்னு நாங்க சொல்லும் போது தமிழ் மொழியை மட்டும் நீங்களாம் அப்படியே டிகிரேட் பண்றீங்களான்னு சொல்ற இந்த நேரத்துல தமிழை கற்போம் அப்படின்னு சொல்லி அவரு சில இடங்கள்ல நம்மளுக்காக வந்து அவர் கேம்பெயின் பண்றாரு, தமிழ் மொழியை பத்தி பெருமையா பேசுறாரு அப்படிங்கிறத அண்ணாமலை வெளியிடுறாருல்ல. இந்த விஷயங்கள் ஒண்ணு ஒண்ணும் என்ன ஆகுது அப்படின்னா வைரல் ஆகுது. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. இது பாஜகவுக்கு வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா மாறுற நேரத்துல திமுகவுக்கு ஒரு பெரிய இழப்பாகவும் இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ ஓவரால் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்களும் நிகழ்கால நிகழ்வுகளுக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.